Praise the Lord.
பேசலப்ப.
உங்க பேர் என்ன பேரு?
Aroma Gabriella பாசு.
Aroma Gabriella பாஸ்டரா? படிச்சு நீங்க என்ன ஆக போறீங்க?
பாஸ்தா.
பாஸ்டரா ஆக போறீங்களா? சரி, என்ன படிக்கிறீங்க நீங்க?
யூகேஜி.
யூகேஜி படிக்கிறீங்களா? Very good. சரி, உங்ககிட்ட பைபிள்ல இருந்து ஒரு 10 கேள்வி கேட்க போறேன். நீங்க எத்தனை கேள்விக்கு ஆன்சர் பண்றீங்கன்னு பார்த்துடலாமா? என்ன பார்த்துடலாமா? ஈசாக்கு பிறந்தபோது ஆபிரகாம் தாத்தாக்கு எத்தனை வயசு?
100.
100. Very good. நல்லா ஒரு கைத்தட்டு கொடுங்க. சூப்பர், ரொம்ப அழகா பதில் சொல்லிட்டீங்க. Okay, second question. ஏசப்பா படைச்ச மொத மனுஷன் பேர் என்ன பேரு?
ஆபேல்.
ஓ, கொஞ்சம் யோசிங்க.
ஏதாவ்.
ஓ, கொஞ்சம் வெயிட் பண்ணி சொல்லுங்க.
ஆதாம்.
Very good Adam, very good. சூப்பரா பதில் சொல்றீங்க. Very good. மூணாவது கேள்வி கேட்குறேன். ஓகே, ரெண்டாவது கேள்வி கொஞ்சம் தடுமாறிட்டீங்க என்ன, ஆனாலும் கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க. நோவா தாத்தா ஒரு கப்பல் செஞ்சார்ல, அந்த கப்பலுக்குள்ள எத்தனை பேர் போனாங்க?
8.
8. சூப்பரா பதில் சொல்லிட்டாங்க. Very good. 8. எல்லாரும் அருமாக்கு ஒரு கையை தட்டு. சூப்பர். ஓகே, நாலாவது கேள்வி. 3க்கு 3. Wow, very good. Okay, ஆபேலு என்ன வேலை செஞ்சாரு?
ஆடு.
கேட்கல, சத்தமா சொல்லுங்க நல்லா.
ஆடு. ஆடு மேய்க்கிற.
ஆடு மேய்க்கிற வேலையா? வெரி குட், நல்லா பதில் சொல்லிட்டாங்க. Super super. Okay, அடுத்த கேள்வி கொஸ்டின். நோவா தாத்தாக்கு எத்தனை பிள்ளைங்க?
3.
3 பிள்ளைங்க. Okay, very good, super. அந்த 3 பிள்ளைங்க பேரை சொல்றீங்களா?
யாபேத்.
ஓகே, யாபேத்து. சொல்லி பாருங்க, யோசிச்சு பாருங்க. தெரியலையா? தெரியலையா? ஓகே, நான் ஒரு க்ளூ கொடுக்கட்டுமா?
Same.
Same Com.
com.
Super, very good. ஆமா, இதுக்கு நீங்க நல்லா பதில் சொன்னீங்க. ஆனாலும் கொஞ்சம் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க. சரியா? ஓகே, இப்போ 5 கொஸ்டின் முடிஞ்சது. இப்ப 6வது கொஸ்டின். நோவா தாத்தா காலத்துல ஏசப்பா எத்தனை நாள் மழைய அனுப்புனாரு?
4 days.
ஓ, கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. ரெயின் எத்தனை நாள் வந்துச்சு? தெரியலையா? 4 பக்கத்துல ஒரு 0 போட்டா
40.
40 days. Super. ஏழாவது கேள்வி போயிடலாமா? ஈசாக்கு பிறந்த போது சாராள் பாட்டிக்கு எத்தனை வயசு?
90.
90, 90. ஓ, 90 வயசு. கலக்கிட்டீங்க, கை கொடுங்க. Super super. உங்களுக்கு இந்த கதையெல்லாம் யாரு சொல்லி கொடுத்தா? யாரு?
அப்பா.
ஓ, அப்பாவும் அம்மாவுமா? Very good. உங்க பாஸ்டர் பேர் தெரியுமா? என்ன பேர் உங்க பாஸ்டர் பேரு?
Joshua Daniel pastor.
உங்க பாஸ்டர் எங்க இருக்காரு?
இங்க.
Very good. வாங்க, இப்ப எட்டாவது கேள்வி. காயின் என்ன வேலை செஞ்சாரு?
தோட்டம்.
தோட்ட வேலையா? சூப்பரா பதில். காயின் தோட்ட வேலையா? ஆமா, தோட்ட வேலை. வெரி குட், ரொம்ப அழகா பதில் சொன்னாங்க. காயின் தானே ஏசப்பாக்கு காய்கறிலாம் காணிக்க கொண்டு வந்தாங்க. என்ன? ஆபேல் ஏசப்பாக்கு ஆடு கொண்டு வந்தாங்க. என்ன? வெரி குட், சூப்பர், கலக்கிட்டீங்க நீங்க. ஓகே, ஒன்பதாவது கேள்வி போயிடலாமா? அரோமா அட்டகாசமா பதில் சொல்றாங்க. ஓகே, ஒன்பதாவது கேள்வி. தோட்டத்துல ஏவாள் பாட்டிய ஏமாத்துனது யாரு? சத்தமா சொல்லுங்க. கரெக்டா?
சாத்தான்.
ஓகே, சாத்தான். சத்தமா சொல்லுங்க.
பாம்பு வழியா சாத்தான் பேசினான்.
ஓ, வெரி குட். பாம்பு வழியா சாத்தான் பேசினானா? என்ன பேசுனா தெரியுமா?
அந்த பழத்தை சாப்பிடு, நீ சாக மாட்ட அப்படின்னு சொன்னான்.
அப்படியா? ஆனா ஏசப்பா என்ன சொல்லியிருந்தாரு?
அது சாப்பிடக்கூடாது சொல்லிட்டாரு.
சரி, ஆனா சாத்தா நீ சாப்பிட்டா சாக மாட்டேன்னு சொன்னானா?
சாக.
வெரி குட், ரொம்ப அழகா பதில் சொல்றாங்க. கைதட்டு கொடுத்துருங்க. 9 கேள்விக்கு 8 கேள்விக்கு நல்லா அழகா சரியா பதில் சொல்லிட்டாங்க. ஓகே, கடைசி கேள்வி போயிடலாமா? ஓகே, கடைசி கேள்வி. இதுல பதில் சொல்றாங்களான்னு பார்த்துடலாம். ஆபேல கொலை செஞ்சது யாரு? ஆபேல அடிச்சது யாரு?
நோவா தாத்தா.
ஐயோ, நோவா தாத்தாவா? நல்லா யோசிச்சு பதில் சொல்லுங்க. ஆபேல் அடிச்சது யாரு?
காய்.
Coin. Very good, super. 10 கேள்வி முடிஞ்சு. 10க்கு அரோமாக்கு 8 மார்க் கொடுத்துடலாம். நல்ல ஒரு கைதட்டு கொடுங்க பார்க்கலாம். Super super super. Okay, அடுத்து நிறைய கேள்வி கேட்டா நீங்க பதில் சொல்வீங்களா? சொல்வீங்களா? ஓகே, thank you. பாய் சொல்லிருங்க. Bye, thank you.